அனுபவத்தை தவிர வாழ்க்கையில் அவமானங்களும் நிறைய பேரை கற்றுக்கொள்றதுக்கு உதவி செய்யுது. அவமானங்களை சந்தித்தவர்கள் தான் வாழ்க்கையில் சாதித்திருக்கின்றார்கள் அப்படின்னு நாங்கள் சொல்லலை, மாவீரர் அலெக்சாண்டர் சொல்லியிருக்கிறார். அவமானம் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா?
ஆமாம், அதில் மாற்றமே இல்லை. இதற்கு என்னோட ஃபேமஸான ஒரு உதாரணம், நீங்கள் அலெக்சாண்டரை கூப்பிட்டீங்க, நான் எப்பவுமே என்னையே கூப்பிட்டுக்கிறேன். நான் வந்து ஒரு மனிதன் வாழ்வில் வெல்ல வேண்டுமென்றால், சாதிக்க வேண்டுமென்றால், கோடி கோடியாய் செல்வத்தை பெற வேண்டுமென்றால், பெரும் தலைவராய் மாற வேண்டுமென்றால் நீ நாலு விஷயத்தை விட்டுவிடு என்கின்றேன். அந்த நாலு விஷயத்தை நீங்கள் விட்டாலும் சரி, இன்னையிலிருந்து நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்க. அந்த விட வேண்டிய நாலு விஷயம் வெக்கம், மானம், சூடு, சொரணை.
இது இல்லாட்டி மனிதர் இல்லையே.
எஸ், இதைத்தான் நம்ம தவறான பார்வையில் பார்க்குறோம். நாம் எதை செய்தாலும் இந்த உலகம் நம்மை குறை சொல்லும். நீ நல்லதை செய்தாலும் குறை சொல்லும், நீ கெட்டதை செய்தாலும் குறை சொல்லும். சொல்பவர்கள் சொல்லிக்கொண்டே தான் இருப்பார்கள். நீ இதை செயல்படுத்தினால் அந்த உயரத்திற்கு போவா.
நான்கு விஷயங்களை நாங்கள் விடணும், முயற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லி அதை கொஞ்சம் விரிவாக நாங்கள் பார்க்கலாமா?
வெக்கம், மானம், சூடு, சொரணை. உடனே என்ன தோணும்? இதை விட்டால் நான் எதுக்கு வாழ்கிறது, வாழ்கிறதே இதுக்காக தானே அப்படிங்கிற ஒரு எண்ணம் உருவாகும். நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும்னு முடிவு செய்யும் போது, நம்ம உயரத்தை நோக்கி செல்லும்போது நம்ம சுற்றி இருக்கிறவங்க நம்ம என்ன வேணாலும் குறை சொல்லுவாங்க. அந்த குறை சொல்கிறதையெல்லாம் காது கொடுத்து கேட்டுக்கொண்டே இருந்தால் நம்மால் முன்னேறவே முடியாது. இதற்கு உதாரணமாக ஒரு தவளை கதையையும் கூட சொல்லலாம். அதாவது அழகான ஒரு நான்கு தவளைகள் ரோட்டில் நடந்து போயிட்டே இருக்குது. எதிர்பாராமல் நான்கு தவளையோட இன்னொரு நான்கு தவளையும் நட்பு கொண்டு சேர்ந்து விட்டது. அந்த எட்டு தவளைகள் போய்கிட்டு இருக்கும்போது அதில் இருக்கக்கூடிய மூணு தவளைகள் ஒரு குழிக்குள்ளே விழுந்துருச்சு. மேலே அஞ்சு தவளை இருக்குது, குழிக்குள்ளே மூன்று தவளை இருக்குது. அந்த மேலே இருக்கக்கூடிய தவளைகளெல்லாம் கீழே இருக்கக்கூடிய தவளையை பார்த்து, அச்சோச்சோ விழுந்துட்டீங்களே, உங்களால் எப்படி மேலே வர முடியும்னே தெரியலையே அப்படிங்குது. அந்த மூணு தவளையில் ஒரு தவளை என்ன பண்ணுதுன்னா மேலே வரக்கு குதி முயற்சிகள் பண்ணுது, ஏதாவது பண்ணுது. சின்ன தவளை ஒன்று முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்போ மேலே இருக்கக்கூடிய தவளைகள் சொல்லுது, இந்த அளவு குதிச்சு உன்னால் வர முடியாது, இன்னும் ரெண்டு மூணு நாளாக மழை வந்துடும், மழை வந்தால் குழி நம்பிரும், நீங்கள் ஈஸியாக நீந்தி வந்துடலாம், அதனால் ஒரு ரெண்டு மூணு நாள் பொறுத்துரு, மழை வரும், நமக்கு கடவுள் அதிர்ஷ்டத்தை தருவார் அப்படிங்குது. மூணு தவளையும் முதல்ல முயற்சி பண்ணுது மேலே வர்றதுக்கு. இந்த மேலே இருக்கிறவங்க சொன்னதை பார்த்தோன்னா ரெண்டு தவளை அமைதியாயிருச்சு. ஆனால் ஒரு தவளை மேலே சொல்கிறதெல்லாம் கவனிக்காமல் எப்படியாவது மேலே வரணும்னு குதி குதி குதிக்குது. கீழே அது கூட இருக்கக்கூடிய தவளைகள்னு சொல்கிறாங்க, இவனுக்கு வேறு வேலையே இல்லை, இவன் குதிச்சு தான் அந்த பக்கம் போயிடுவானா அப்படிங்கிறது கீழே இருக்கக்கூடிய தவளை. மேலே இருக்கக்கூடிய தவளைகள் என்ன சொல்லுச்சுன்னா, வேண்டாம் வேண்டாம், அமைதியாக இரு, நீ டயர்ட் ஆகிட்டீங்கன்னா அங்கேயே செத்துருவே அப்படிங்குது. ஆனாலும் அந்த தவளை முயற்சி பண்ணுது. ஒரு சில நிமிடங்களில் குதிச்சு மேலேயே வந்துருச்சு. மேலே வந்த உடனே அந்த மேலே இருக்கக்கூடிய தவளை, வெளியே வந்த தவளை மேலே இருக்கக்கூடிய தவளைகிட்ட சொல்லுது, thank you for your encourage, என்னை ஊக்குவிச்சதுக்கு நன்றிங்குது. அப்போ தான் மேலே இருக்கிற தவளைக்கு தெரியுது, கீழிருந்து வந்த தவளைக்கு காது கேட்காது.
ஏன்னா கீழே இருக்கிறவங்களும் மேலே இருக்கிறவங்களும் என்ன சொன்னாங்க? உன்னால் முடியாது, நீ அங்கேயே இரு, நீ ஜெயிக்க மாட்ட, நீ தோத்துருவ, டயர்டாகி செத்துருவ அப்படின்னுச்சு. காது கேட்காததுக்கு என்ன தெரிஞ்சிச்சு? கமான் கமான் அப்படின்னு மாதிரி கேட்டுருச்சு. அதை நினச்சி மேலே வந்துருச்சு. அப்புறம் தான் மேலே இருக்கிற தவளைக்கு தெரிஞ்சது, ஓ, ஒருத்தனை என்கரேஜ் பண்ணான், ஒருத்தனுக்கு தன்னம்பிக்கையை கொடுத்தா சாகரவனும் கூட எழுந்து வர முடியும் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் மேலே இருக்கிற தவளையெல்லாம் கீழே இருக்கிற தவளையை பார்த்து வா உன்னால் ஜெயிக்க முடியும்னு சொன்னாங்க. அடுத்த ஜம்பில் கீழே இருக்கிறதும் மேலே வந்துச்சு. ஸோ இங்கே காது கேட்காம இருந்த தவளையால் தான் தன்னம்பிக்கைன்னு ஒன்று இருந்துச்சுன்னு மற்ற தவளைக்கு தெரிஞ்சது. நம்ம வாழ்க்கையிலையும் அப்படித்தான். சில உயரங்களை நோக்கி நாம் செல்லும் பொழுது நம்மை சுற்றி இருப்பவர்கள் எல்லா விதமான குறைகளையுமே சொல்லுவார்கள். அந்த குறைகளையே நீ கவனித்து கொண்டு இருந்தால் நீ முன்னேறவே மாட்ட. அந்த குறைகளை கவனிக்காதே என்பதுதான் வெக்கம், மானம், சூடு, சொரணை என்கின்ற வார்த்தை. இதை நீ விட்டுவிட வேண்டும். நீ உயரத்திற்கு போயாச்சு, பெரும் சாதனையை படைச்சாச்சு, அப்பனா நீ என்ன ரூல்ஸ் வேணா போட்டுக்க. ஒரு சாதாரண மனிதனாக இருக்கும்போது நீ சொல்லக்கூடியதை எதையும் யாரும் கேட்க மாட்டார்கள். நீ வரவேண்டிய உச்சத்திற்கு வந்தது பிறகு எதை சொன்னாலும் இந்த உலகம் கேட்கும். நீ அந்த உச்சத்தை அடைவது வரைக்கும் நீ வெக்கம், மானம், சூடு, சொரணையை பார்க்கவே பார்க்காதீர்கள். ஏனென்றால் இந்த உலகம் ஏதோ ஒரு விதத்தில் யாரோ ஒருத்தரை எல்லா சூழலிலும் குறை சொல்லும்.
நிச்சயமாக இந்த குறை சொல்கின்ற விஷயத்துல நிறைய பேர் வந்து மனதளவில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அந்த பாதிப்புலேருந்து வெளியே வாரத்துக்கு பயிற்சி மூலமாக எதுவும் ஆலோசனைகள் வழங்க முடியாதா?
கண்டிப்பாக வழங்கலாம். அதற்கு ஒரு உதாரணமாக கிரிக்கெட்டையே சொல்லிடலாம். டெஸ்ட் மேட்ச்சு விளையாடும்போது ஒரு நல்ல பவுலிங்கை போட்டால் பேட்ஸ்மேன் டக்குன்னு கையெடுத்து பாலை விட்டுருவார், லீவ் பண்ணிடுவார்.
லீவ் பண்ணிடுவார்.
அதை வந்து வெல் லெஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ அதை விட்டால் என்னடா அடிக்க வேண்டிய பாலை விட்டுட்டான் அப்படிங்குவாங்க. ஆனால் டெஸ்ட் கிரிக்கெட்டில் என்ன சொல்லுவாங்க, அழகாக விட்டாயா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நம்மை நோக்கி வரக்கூடிய குறையை, அவமானங்களை விட்டு பழக வேண்டும். அவன் சொல்லுட்டுண்டா, ஆனால் நான் ஒரு நாள் ஜெயிப்பன்ல, ஜெயிக்கிற வரைக்கும் நான் அமைதியாக தான் இருப்பேன் அப்படின்னு விடுறது தான் முதல் கட்டமான ஒரு வேலையே. ஓகேங்களா? இப்போ நம்ம உதாரணமாக ரஜினிகாந்தை எடுத்துக்கலாம். ரஜினிகாந்த் கண்டக்டராக இருந்தாருன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ பெரிய சூப்பர் ஸ்டாராக வந்திருக்கிறாரு. அவர் கண்டக்டராக இருக்கும்போதும் குறை சொல்லியிருப்பாங்க, சூப்பர் ஸ்டாராக இப்போ இருக்கும்போதும் குறை சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. அவர் அந்த குறையே கேட்டுட்டு இருந்தாருன்னா இப்போ சூப்பர் ஸ்டாராக இருக்க முடியவே முடியாது. அறுபது வயதை தாண்டி ஒருத்தன் சாதனை படைத்து கொண்டிருக்கின்றான் அப்படின்னா எத்தனை அவமானங்களை பார்த்திருப்பாய். உங்களின் ஒவ்வொரு அவமானமும் ரெண்டு விஷயத்துக்காக வரும். ஒன்று, நீ முன்னேறக்கூடாது அப்படிங்கிறக்காக சொல்கிறான். ரெண்டாவது, உன்னை பார்த்து பொறாமப்படுறான். ஓகேங்களா? நம்மளை பார்த்து அவன் பொறாமப்பட்டால் நமக்கு என்ன, அவன் பொறாமையே நம்மளை வளர்த்தி விடும்.
அந்த வளர்ச்சியை நோக்கி நம்ம செல்லணும். அதனால் நல்லா இருக்கக்கூடிய மாமரத்திற்கு, பழுத்த மாமரத்திற்கு கல்லடி விழுகும். அதுபோல் நீ வாழ்க்கையில் முன்னேற முன்னேற உனக்கு எல்லா அடிகளும் விழுகும். ஆனால் அந்த அடிகளையே நீ படிக்கற்களாய் மாற்றிவிட்டால் உன் வாழ்க்கையில் வெற்றி பெரிய அளவில் கிடைக்கும்.
நிச்சயமாக அந்த அடிகளையே படிக்கற்களாக நான் மாற்றிக்கொள்ள வேணும். இதில் இன்னும் ஒரு விஷயம் இருக்குது, அந்த வஞ்ச புகழ்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா செய்யலை, நான் என்ன பண்ணுறேன், நீங்கள் நல்லா செய்தீங்க, சூப்பராக இருக்குது இப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அவரை நாங்கள் இன்னும் கீழ் நோக்கி போகக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த வஞ்ச புகழ்ச்சி இதை நாங்கள் எப்படி அறிந்து கொள்வது? ஒருத்தர் எங்களை பார்த்து நல்ல விஷயம் சொல்கிறாரா கெட்ட விஷயம் சொல்கிறாரா, இதை புரிஞ்சு கொள்றதுக்கான ஒரு மனநிலை எங்களுக்கு இருக்கா?
நீங்கள் நல்லா பேசுகிறீங்க, நல்லா கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன்னு வைங்க, இது உண்மையா பொய்யான்னு தெரியாது. <laughs> இதுவும் வஞ்ச புகழ்ச்சி அணியே. ஆனால் இந்த வஞ்சமாய் புகழ்ச்சி செய்வதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஆனால் நம்பக்கூடாது. இப்போ நான் உங்களை சொன்னேன்ல, ராஜ்குமார் பேசுனது நல்லா இருந்துச்சுங்க, உங்கள் கேள்வி நல்லா இருந்துச்சுங்க அப்படின்னு நீங்கள் நான் சொன்ன உடனே இதை புகழாய் எடுத்துக்கொள்ளாமல், ஓ அப்போனா நான் அடுத்த கேள்வி இன்னும் சிறப்பாக கேட்பேன், அப்போனா அடுத்தது இன்னும் சிறப்பாக பேசுவேன்னு நம்ம முடிவு பண்ணிக்கணும். அதை விட்டுட்டு நம்மளையே நல்லா பேசுகிறவரே நம்மளை பார்த்து பாராட்டிட்டாரா அப்படின்னு நினச்சிங்கன்னா அடுத்த கேள்விகள் கேட்பதற்கு உங்கள் வாய் இடம் கொடுக்கவே கொடுக்காது. ஆதலால் வஞ்ச புகழ்ச்சியினையே கேட்டுக்கொள்ளுங்கள். ஆனால் அந்த வஞ்சமாய் ஒரு விஷயத்தை சொல்கிறாங்களே, அதில் நம்மளை நம்ம திறனை மேம்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி மேம்படுத்தி கொண்டாதான் உண்டு. ஏன்னா இப்போ இந்த உலகத்தில் ஐம்பது ஐம்பது சதவீதம் தான். ஒரு இடத்துல புகழ்ச்சி இருந்தால் ஒரு இடத்தில் வஞ்சமாகவும் புகழ்ச்சி இருக்கும். அதை பார்த்து நம்ம ஒன்றுமே செய்ய இயலாது. எல்லாரும் அப்படி தான் பேசுவாங்க, பேசட்டுமே. புகழ்ச்சி நம்ம எதுவுமே செய்யாமல் இருப்பதை விட வஞ்ச புகழ்ச்சி நல்லது தானே. ஆனால் அந்த புகழ்ச்சியை வச்சுட்டு பெருமைப்பட்டு நம்ம வீழ்ந்துடக்கூடாது. அந்த புகழ்ச்சியை பார்த்துட்டு நம்ம இந்த புகழ்ச்சிக்கு உண்மையானவனாய் மாற வேண்டும் என்று நினைத்து கொள்ள வேண்டும். அதற்குரிய மீண்டும் முயற்சியையும் பயிற்சியையும் தொடர்ச்சியாய் செய்ய வேண்டும்.
செய்ய வேண்டும். இந்த வஞ்ச புகழ்ச்சியினால் வாழ்க்கையை தொலைத்தவர்கள் பல பேர் இருக்கிறாங்க. குறிப்பாக இந்த யங்ஸ்டர்ஸுக்கு வந்து இந்த வஞ்ச புகழ்ச்சி எப்படி எடுத்துக்கொள்வது என்பது தெரியாமல், அதே நேரத்தில் நான் யங்ஸ்டர்ஸ் மட்டும் குறை சொல்லலை, நிறைய பேருக்கு இந்த தலைக்கணம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்தது பிறகு உலகமே மறந்துடுது இல்லையா?
<laughs> That's call ego அப்படின்னு சொல்லுவாங்க, தலைக்கணம் அப்படிங்கிறது. இந்த ஈகோக்கு ஆங்கிலத்தில் நான் கொடுக்கக்கூடிய ஒரு விளக்கம் என்னென்னா, இஜிஓ, எக்ஸிட் காட் அவுட். கடவுள் தன்மை எவன் ஒருவனுக்கு இல்லையோ அவனை அவன் கடவுள் அவனை விட்டு போய்விடுவார் என்று சொல்வார்கள். கடவுள் தன்மைனா என்ன? மன அமைதியோடு இருப்பது, ஆனந்தமாக இருப்பது, ஆரோக்கியமாக இருப்பது, நம்ம கூட இருக்கிறவங்களையும் நல்லா வச்சுக்கணுங்கிறதான் கடவுள் தன்மை. ஸோ அது தலைக்கு ஒருத்தனுக்கு ஏறி விட்டால் அது வந்து ஒரு உதாரணமாக இதுக்கு சொன்னோம் அப்படின்னா, நம்மளோட தீக்குச்சியை சொல்லலாம், தீபத்தை சொல்லலாம், ரெண்டுமே வெளிச்சத்தை தான் தருது. ஓகேங்களா? தீக்குச்சியில் இருக்கக்கூடிய வெளிச்சம், ஏன் தீக்குச்சி வந்து தலை கனம் அதிகமாக இருக்கிறங்காட்டி தீக்குச்சி உரசுறதுனால அது எரிஞ்சு சாம்பலாக போகுது. ஆனால் தீபம் வெளிச்சத்திற்கு வாய்ப்பு தரங்காட்டிக்கு அது பல பேத்துக்கு வெளிச்சம் தருது, அதை கையெடுத்து நம்ம கும்பிட்றோம். ஸோ தலைக்கணம் இருந்தால் தீக்குச்சிக்கு தலைகணம் அதிகம், அதனால் அதை கொளுத்தி தூக்கி வீசிடுறோம் குப்பையாக. ஆனால் அதே ஜோதியை தான் வெளிப்படுத்துது ஒரு விளக்கு, அதை கையெடுத்து கும்பிட்றோம். ஸோ தலைக்கணம் அதிகரித்தால் நம்மை விட்டு தூக்கி வீசிடுவாங்க, அதனால நாலு பேருக்கு வெளிச்சம் தந்தால் நம்மளையே கையெடுத்து கும்பிடுவார்கள். அதனால் தலைகணம் வேண்டவே வேண்டாம். தலைகணம் வந்தால் அவன் வீழ்வான்.
வீழ்வான். நிச்சயமாக தலைக்கணம் வந்தால் வீழ்ச்சியை நோக்கி பயணிக்க நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்ல தேவையில்லை, எங்களோட மனதை சொல்லிக்கொண்டு எங்களை வீழ்ச்சியை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும். நிறைய விஷயங்களை இன்றைய தினம் எங்களோட பகிர்ந்து கொண்டிருந்தார் குபேர குருஜி அவர்கள். எனவே அவருக்கு எளிமை நிகழ்ச்சியின் சார்பாக எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றிகள் கோடி.